ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருங்கள். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள். சந்தோஷமா இருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை தேவ கோப ஆக்கினை வரும். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை தேவ கோப ஆக்கினை வரும். வாங்கள், இப்பொழுது விசுவாசத்துடன் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்போம். ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை உண்டு பண்ணுகிற உங்கள் அவயங்களை அழித்து போடுங்கள். இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோப ஆக்கினை வரும். கொலோசெயர் 3:5 6 வசனம். தேவனுடைய வார்த்தை, இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், பிள்ளைகள் மேல் தேவ கோப ஆக்கினை வரும் என்று. அதாவது விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை இவைகளை உங்கள் அவயங்களிலிருந்து அழித்து போடுங்கள் என்று தேவன் சொல்கிறார். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம விபச்சாரம், துர்இச்சை எல்லாம் நம்ம அவயங்களிலிருந்து நீக்குவோம். இப்பொழுதே தேவன் உங்களுக்கு எல்லா அற்புதங்களும் செய்வார். விசுவாசிங்கள். Thank you friends. God bless you.